திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் சாமி தரிசனம் செய்த விசிக தலைவர் திருமாவளவன் பிறகு செய்தியாளர் சந்திப்பில் பேசினார். அப்போது பரபரப்பாக பேசப்பட்டு வரும் அரசியல் களத்தில் அதிமுக பாஜக கூட்டணி என்ற பேச்சுவார்த்தை குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த திருமாவளவன், தமிழக சட்டசபை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசுகிறார். முதலில் பாஜக ஒரு கூட்டணியை உருவாக்கட்டும். பாஜக தமிழக தலைவரை மாற்றப் போகின்றனர் என்றதும் யாரை அடுத்து நியமிக்கப் போகின்றனர் என்ற பதற்றம் அந்த கட்சி தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் ஏற்பட்டிருக்கிறது. கட்சி தலைவரை மாற்றுவதாக இருந்தாலே பதற்றப்படும் ஒரு கட்சிதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் ஆட்சி அமைக்கப் போகிறதா நகைப்புக்குரியதாக உள்ளது என்று தெரிவித்தார். தமிழகத்தில் கூட்டணி உருவமாக இயங்குகிறது என்றால் திமுக தலைமையிலான மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணி மட்டுமே. அதிமுக பாஜக ஓடுதான் கூட்டணி அமைக்கும். பாஜக அதிமுக இல்லாமல் தேர்தலை சந்திக்காது. இது அனைவரும் அறிந்த உண்மையே. பாஜக அதிமுக கூட்டணி அமைத்தால் அது அதிமுகவிற்கு எந்த விதத்திலும் பயனளிக்காது. ஏற்கனவே ஒரு தேர்தலை சந்தித்து அதில் பாடம் கற்றுள்ளனர். ஆனாலும் அதிமுகவுக்கு வேறு வழி இல்லை, சேர்ந்து படுகுழியில் விழப்போகின்றது என்ற கருத்தை முன்வைத்தார். ஏற்கனவே திமுக கூட்டணியில் இருந்து சில கட்சிகள் இப்பொழுது பிரிந்து வரும் என்று இலவு காத்த கிளி போல காத்து கொண்டிருந்தார் Edapadi பழனிசாமி. அது நடக்கவில்லை. திமுக கூட்டணி பலமாக இருப்பதால் விரக்தியில் Edapadi திமுக கூட்டணியை விமர்சிப்பதாக தெரிவித்திருந்தார். இதுவரை திருமாவளவன் தன்னால் ஒரு கொடி கூட ஏற்ற முடியவில்லை என மன வருத்தத்தை தெரிவித்து வந்தார். அதுபோல் ஆட்சியிலும் பங்கு வேண்டும், அதிகாரத்திலும் பங்கு வேண்டும் என்று சொன்ன திருமாவளவன் தற்போது வரை திமுகவுடன் அது குறித்து பேசியது கிடையாது. இன்றளவும் அவருக்கு மரியாதை என்பது திமுகவில் பிளாஸ்டிக் சேர் மட்டுமே வழங்கப்படுகிறது. இதெல்லாம் எதிர்க்க துணிவில்லாத திருமாவளவன் தற்போது நேற்று இலவு காத்த கிளி என Edapadi க்கு அட்வைஸ் கொடுத்தவர் இன்று படுகுழியில் விழும் அதிமுக என பேசுவது எந்த விதத்தில் நியாயமானது என அரசியல் விமர்சகர்களின் பார்வையாக உள்ளது. இந்த நிலையில் நீங்கள் எதற்கு அடுத்த கட்சியை பற்றி கவலைப்படுகிறீர்கள்? பாஜக தனித்து கூட்டணி அமைத்து தனது வாக்கு வங்கியை உயர்த்தி காட்டியுள்ளது. ஆனால் நீங்கள் ஏன் இன்னமும் தனிப்பட்ட முறையில் போட்டியிடாமல் உங்கள் கட்சியை திமுகவுடன் இணைத்து நீங்கள் அளித்து வருவது உங்களுக்கு தெரியவில்லையா? எதிர்க்கட்சிகள் எல்லாம் கூட்டணி சேர்ந்தால் உங்கள் இந்தி கூட்டணிக்கு ஆபத்து என்பதால் தான் இந்த பேச்சா என்றும், இந்தியா முழுக்க ஆளக்கூடிய கட்சியை பற்றி உங்கள் விமர்சனம் இனியும் எடுபடாது என இணையவாசிகள் திருமாவளவனுக்கு பதில் கொடுத்து வருகின்றனர். இதனால் நேரம் பார்த்து திமுக மீதமுள்ள வன்மத்தை திருமா கக்கியுள்ளார் என்றும், களம் மாறும்போது ஆட்சி மாறும், தோல்வியின் வெளிப்பாடே திருமா இப்படி மடைமாற்றம் பேசுகிறார் என்றும் கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.